என்ன உத்ரா, பூ என்ன ஸ்லோவாக கட்டுற?
ரொம்ப நாளாயிடுச்சுங்க, டச்சு விட்டு போயிடுச்சு.
ரொம்ப நாள் ஆயிடுச்சா?
ஆ
மல்லிகைப்பூ கட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சா? எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆமாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே, சண்டே ஸ்பெஷல். எல்லோரும் சாப்பிட்டு நிம்மதியாக படுத்து தூங்குவீங்க. நான் என்னடானா பூ கட்டிகிட்டு இருக்கிறேன்.
ஏன் உன் வேலை தானே, நீ மட்டும் படுத்து தூங்கலையா என்ன?
எங்கே தூங்கவே இல்லை, படுத்தேன், டயர்டாக இருக்கேன்னு பூ வச்சுக்கிட்டே தான் நீங்கள் வந்துட்டீங்க.
ம்
அதோட அப்புறம் எழுந்து அதான் சாப்பிட்டுட்டு வந்து திரும்பி உட்காந்து பூ கட்டுறோம்.
ஏன் என்னாச்சு திடீர்னு பூவில் இறங்கிட்ட?
இன்றைக்கி சண்டே இல்லை, பூ விலைலாம் ஜாஸ்தியா.
என்னாச்சு? ம்
சரி கட்டுறியான்னு கேட்டாங்க. சரி ஒரு கிலோ மட்டும் கொடுத்து விடுங்க, நீ தையல் கிளாஸ் கிடையாதுல்ல, அதனால் சரின்னு சொல்லிட்டு பூ கட்டிகிட்டு இருக்கிறேன்.
ம்
இந்த இன்னும் ஒரு கிலோ,
ஒரு கிலோவா? இது எவ்வளோ, அது எவ்வளோ?
இன்னும் ரெண்டு படி இருக்குது.
இன்னும் ரெண்டு படி இருக்கா?
ம் இன்னும் ரெண்டு படி இருக்கும்.
ஒரு படி கால் கிலோவா?
அது கால் கிலோவோ என்னவான்னு தெரியல, ஆனால் ஒரு கிலோ பூ இது அஞ்சு படி.
அஞ்சு படியா?
ம் கரெக்டாக.
எத்தனை எத்தனை படி கட்டின இப்போ?
இப்போ இது மூணாவது படி.
மூணாவது படி.
சமைச்சிட்டு உக்காந்ததே மணி ரெண்டரை மணி தாங்க உட்காந்தேன்.
ம்
அப்புறம் அப்புறம் ரெண்டு படிக்கிட்ட கட்டினேன், கொஞ்சம் இருந்து அப்புறம் நீங்கள் வந்தீங்க, சாப்பிட்டாச்சு.
ம்
சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்து வேலை ஒன்றும் சுறுசுறுப்பாக ஆன மாதிரியே இல்லை.
சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்னென்ன சாப்பாடு இன்னைக்கு?
இன்னைக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் தான், எப்பயும் போல தான் மட்டன் குழம்பு, ரத்தம் பொரியல், இது ரசம்.
மட் மட்டன் குழம்பு, ரத்த பொரியல், ரசம்.
ம் ரசம் எப்படி இருந்தது? நீ முருங்கைக்காலாம் வேறு போட்டு வைக்க சொன்னீங்க, வச்சேன்.
ஆமாம், எப்பயும் ஒரே மாதிரியே சாப்பிட்டா போர் அடிக்கும். அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டா தானே அப்பப்போ நல்லாயிருக்கும்.
நல்லா இருந்ததா இன்னைக்கு குழம்பு?
அதான் முருங்கைக்காய் போட்டு வச்சா அது வேறு டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்பு.
ஆ அது வேறு டேஸ்ட்டு கொடுக்கும்.
நார்மலாக வைக்கிறதுல ஒரு காய் ஒரு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
அந்த அந்த ஒரு அந்த முருங்கைக்காய் ஃப்ளேவர் அதில் இறங்கியிருக்கும்.
ம் அதனால தான் நான் போட்டு வைக்க சொன்னேன் நான்.
எனக்கு நான் எத்தனை முருங்கைக்காய், அஞ்சே முருங்கை அந்த பீஸில் அஞ்சு பீஸ் தான் போட்டு வச்சேனே உங்களுக்கு மட்டும்.
ம்
எனக்கு என்னமோ அந்த முருங்கைக்காய் போட்டு வைக்கிறது பிடிக்காது.
ம் அடிக்கடி அடிக்கடி வைக்க வேணாம், எப்பயாவது ஒரு டைம் நல்லாயிருக்கும்.
நான் வைக்க ம் அதான்.
ம்
அப்புறம் ரத்தம் இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சு.
ரத்தம் சூப்பராக. அந்த ஞாயிற்றுக்கிழமையாச்சே,
ம் நான் காலையிலே ஃபோன் அடித்து சொல்லிட்டேன், அதே மறைச்சி வச்சுருந்தாங்க.
அதனால் எடுத்து வச்சிட்டான்.
ம்
கிடைக்கல எல்லாம். அதாவது ஏழை பழையா இருந்தாலும் கூலி வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு ஒரு கால் கிலோ கறியாவது எடுத்து செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க.
ம் ம்
நம்ம வந்து டெய்லிக்கும் ஒன்றுட்டு ஒரு நாள் எடுக்கிறதுனால சண்டே எடுக்கலைன்னா அது பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் இருந்தாலும் நம்ம சண்டே ச சும்மா வெறும் சாம்பார் ரசத்தோடு நம்ம விட மாட்டோம், ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோம். அதாவது அவங்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு டைம் சண்டேன்னு தான் எடுப்பாங்களே.
ம் ம்
அதனால கூட்டம் நல்ல கூட்டம் மார்க்கெட்டு. அதுக்கே இன்னைக்கு பதினொன்றரை மணிக்கு மேலே தான் போனால் நல்ல கூட்டம்.
ம்
ஃபோன் அடித்து சொல்லிட்டேன், காலைல எடுத்து வச்சுட்டாங்க எனக்கு.
நாளைக்கு வேறு ரம்ஜான் வேறு,
நாளைக்கு ரம்ஜான், நம்ம வீட்டில் ரம்ஜான் பிரியாணி வரும்.
பிரியாணி வேறு வருமா?
நம்ம வீடியோ காமிப்போம். அதில் வருதா இல்லையான்னு தெரியல, நானாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ம் ஏன் நீ செய்ய மாட்டியா பிரியாணி?
வருன்ற ஒரு நம்பிக்கை. நான் செய்ய மாட்டேன் நாளைக்கெல்லாம்.
ஏன் நம்ம வீட்லேயும் பிரியாணி செய்யலாமே.
ஐயோ வேணாம் வேணாம், ஒரு நாளாவது நல்ல பிரியாணி சாப்பிடுவோம்.
வேணாமா? என்ன உன் பிரியாணியை நீனே எப்படி சொல்கிற?
உங்களுக்கு வேணா நல்லா இருக்குங்க, எனக்கு செஞ்சு செஞ்சு அது அந்த ஒரு இது எனக்கு சாப்பிட தோண மாட்டுது.
ம்
நானே செஞ்சு நானே யாராவது செஞ்சு கொடுக்கணும், சாப்பிடணும்.
ம் ம்
அதனாலதான்
ம் சரி, உனக்கோசம் நான் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
பார்ப்போம். ஆமாம் ஆமாம், ஸ்நாக்ஸ் இப்போதான் வந்தோம், சாப்பிட்டு உக்காந்தோம்.
அப்படியே பிரிக்காமையே வச்சிருக்கிறிய பக்கத்தில்.
சூடாக இருந்துச்சு வாங்கிட்டு வரும்போது.
என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கிறேன் எல்லாத்தையும் பாரு பாரு என்னென்ன இருக்குன்ட்டு.
இப்போ எல்லாம் ஆறி போயிடுச்சு. இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக வாங்கிட்டு வந்துருக்கீங்களாட்டுக்கு. இன்னைக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க. என்ன வாங்கிட்டு வந்திருக்கிறீங்கன்னு பார்ப்போமா? நான் பிரித்து தட்டில் வச்சு காமிக்கிறேன் பாருங்க. எனக்கு பிடிச்சது வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, உங்களுக்கு பிடிச்சது வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களான்னு தெரியல.
நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். என்ன
தேங்காய் பண்ணு சூப்பராக சூடாக இருக்குது. இப்போ தான் வந்துச்சா எல்லாம்.
அதெல்லாம் புது ஐட்டம்.
கிருஷ்ணா பேக்கரியில் மட்டுங்க ரொம்பலாம் அந்த நிறையாலாம் போட்டு வச்சுருக்க மாட்டாங்க. அன்னன்னைக்கு பத் பாஞ்சு பீஸா இருபது பீஸா அந்த மாதிரி தான். சூப்பராக இருக்கு பாருங்க தேங்காய் பண்ணு, நல்லா சாஃப்டாக சுட சுட.
ம்
இருங்க வரேன்.
ம் தேங்காய் பண்ணு பிடிக்குமா உனக்கு?
தேங்காய் பண்ணு. ஆ அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக இன்னும் போலி வாங்கிட்டு வந்துருக்கேன்.
ம்
போலி இல்லாமல் விற்கிறாங்க, நான் இது வரைக்கும் பார்த்ததே.
ஆ அதிரசம், முறுக்கு, கமருக்கட்டு எல்லாம் விற்பாங்க.
ஆ அதிர்சம் விற்றுது ஒரு நாள் பார்த்தேன்.
நல்லாயிருக்கும்.
கமரக்கட்டு நான் பார்க்கல. போலி எப்படி வந்து விற்கிறாங்க?
எப்பலேருந்தே இருக்கு. ஒன்று நாற்பது ரூபா அது.
ஒன்று நாற்பது ரூபாயா?
பருப்பு போலி.
என்ன இவ்வளோ விலை சொல்றீங்க?
ஆமாம், எல்லாம் நெய்யிலே செய்வாங்க.
தம்பி ஸ்கூலுக்கிட்ட அஞ்சு ரூபா ஒன்று.
அது வேற போலி, இது வேற போலி.
அது வேணா உண்மைதான்.
இது நெய்யிலே செய்வாங்க.
அப்புறம் ஸ்வீட் பப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க.
அப்புறம் லாஸ்ட்டாக முட்டை பப்ஸ் ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வந்துருக்குறீங்க. நிறையலாம் இல்லைங்க, இதாங்க வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸு.
ஆமாம், அதான் இப்போ சாப்பிட்றதுக்கு தான் எல்லாம் ஆளுக்கு ஒன்று ஒன்று.
இப்போ ஒரு இப்போ சும்மா ஆளுக்கு ஒன்று. பெரியவன் வேற இல்லை, ஊருக்கு போயிட்டான். நாங்கள் மூணு பேர் தான், அதனால் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு.
ம்
இதெல்லாம் வச்சிருந்து எதையுமே சாப்பிட முடியாது.
ம் ம்
தேங்காய் பண்ணு வச்சிருந்து சாப்பிடலாம். ஸ்வீட் பப்ஸு, இது எக் பப்ஸு.
இது வந்து எக் பப்ஸு.
சூப்பர் ஸ்நாக்ஸ் இன்னைக்கு நம்ம வீட்டில். பாருங்க, எல்லாம் சுட சுட.
ம் நல்லா இருக்கா? டேஸ்ட் எப்படி இருக்குது?
இன்னும் சாப்பிடல, சாப்பிடணும். நீங்கள் சாப்பிடுங்க, நான் எடுக்கட்டா?
எனக்கு வேணாம், நீ சாப்பிடு.
அவ்வளோதாங்க எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல். நாங்கள் எல்லாம் சாப்பிட்டேன். சாப்பிட்டு பூ கட்டிகிட்டு இருக்கிறேன். சாப்பிட்டது நெஞ்சிலே இருக்குது. இந்த இதெல்லாம் உங்களுக்கோசரம் இன்னைக்கு சரி காமி இவர் வாங்கிட்டு வந்தது உங்கள்கிட்ட காமிக்கணுமேனு காமிச்சேன். பசங்களும் எவ்வளோ சாப்பிட்டு வர எனக்கு ஒரு மாதிரி செரிக்காது, உடனே சாப்பிட்டா கொஞ்ச நேரம் ஆகணும். ஓகே, என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.
பாய்.